அனைவருக்கும் வணக்கம். நாளை இருபத்தி ஒன்பது மார்ச் அன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் என்ன, இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும், எங்கெல்லாம் பார்க்க முடியும், இந்த சூரிய கிரகணத்தின் போது பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன, செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, மற்றும் இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாது என்ன என்பதை பற்றிய முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் செல்லும் போது பகுதி அளவாக அல்லது முழுவதுமாக சூரிய ஒளி தடுக்கப்படும். இதனை சூரிய கிரகண நிகழ்வு என்று கூறுவார்கள். அதன்படி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியன்று இந்த நிகழ்வு அரங்கேற இருக்கிறது. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி, அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்று பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூணு மணி வரை முடிவடைகிறது. இந்த நிகழ்வை உலகின் பல பகுதிகளிலிருந்து பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவிலிருந்து இதனை பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் என்றால் ஆசியாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் இது தெரியும். மேலும் கனடா, கிரீஸ்லாந்து மற்றும் ஐஸ்லாந்தின் சில பகுதிகளில் உள்ளவர்களுக்கும் இந்த சூரிய கிரகணம் தெரியும். இந்த சூரிய கிரகணத்தின் போது பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் ஆகிய இந்த ஆறு ராசிகள் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: தர்ப்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடவும். அதனால் கிரகத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கவும். அப்போது கோயில்களின் கதவுகளும் மூடப்பட்டும் இருக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறிகளை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தவும் கூடாது. அவற்றை கையில் எடுக்கவும் கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்ற வேலைகளையும் செய்யக்கூடாது.
கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் நீங்கள் சாப்பிடவும் வேண்டும்.